நம் சபையில் சுவாமி தேசிகனுடைய எழுநூற்றம்பதாவது வருஷம் ஒரு வருஷ காலமாக கொண்டாடணுன்றதாக ஏற்பாடு செய்து வருஷம் மாதம் மாதம் சிரவண நட்சத்திரம் சேர உபன்யாசங்கள் மகா வித்வான்களை கொண்டு நடந்துன்னு வருது. இந்த உற்சவத்தினுடைய அங்கமாக இப்பொழுது நமக்கு மூன்று நாள் உபன்யாசம் செய்வதற்காக டாக்டர் ஒழப்பாக்கம் தேவநாதாச்சார் சுவாமி இங்கே எழுந்திருக்கார். இந்த சுவாமி சபைக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர் தான். முன்னாடி இந்த சபையில் உபன்யாசம் பண்ணியிருக்கார். இவர் மதுராந்தகம் சுவாமியினுடைய திருமேனி சம்பந்தம் பெற்றவர். அது மட்டுமல்ல, ஞான பரம்பரையிலையும் அந்த விஷயங்களை எல்லாம் பெற்றவர். இவருடைய இப்பொழுது என்ன ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காருனாக்கா, பிரசிடென்சி காலேஜில் சான்ஸ்கிரிட் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைமை வகிச்சுட்டு இருக்கார். அவர் த உபன்யாசம் பண்ண போகிற டாபிக், அதாவது தலைப்பு என்னன்னாக்க ரகசியங்கள். திருப்பி திருப்பி கேட்டாலும் நம்ம ரகசியங்களை பற்றி நிறைய கேட்டுன்னு வரோம். ரகசிய கிரந்தங்கள் சுவாமி நிறையா அனுகிரகிச்சிருக்கார். அதில் சில துளிகள் அங்கங்கே அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் முக்கியமான ரகசியங்களில் மூன்று ரகசியத்தினுடைய சாரத்தை இந்த மூன்று நாளில் சுவாமி சாதிக்க போகிறார். ரகசிய விஷயங்கள்லாம் சதசியத்தில் சொல்கிறதில்ல, இருந்தாலும் இது சபை, தேசிகனுடைய சன்னதி. இங்கே நடக்கிறதெல்லாம் கேட்குறவாளும் சரி, நல்ல ஒரு ஸ்வரூபத்தோடையும் ஒரு அதுக்குண்டானதான தகுதியோடையும் தான் இருக்காங்க. சுவாமியும் அந்த ரகசியமான ஒரு விஷயத்தை பெரியவாளுடைய ஒரு அந்த அர்த்தானுசந்தானத்தை நமக்கெல்லாம் முன்னால் சொல்ல போகிறார். இருந்து அனுபவிக்கணும். இதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு நமக்கு வந்து மனசில் அந்த திருடீகரணம் வரணும். இந்த ரகசிய விஷயங்கள்லாம் சட்டுன்னு புரிஞ்சிடாது. அது நன்னா ஒரு பரம்பரையான ஒரு ஞான பரம்பரையில் தான் அதை அனுபவிக்கணும். அப்போ தான் அதுக்கு நமக்கு ம மனசில் வரும். அந்த மனசில் வந்ததோடு அது வந்து காரியகரமாகவும் ஆகணும். அதற்கு சொன்ன மாதிரி சுவாமி மாதிரி இருக்கிறவாள் சொல்கிறதான ஒரு உபன்யாசங்களை கேட்கணும் அவசியம். எல்லாரும் அடுத்த நாள் நாளைக்கு நாளைக்கெல்லாம் கூட்டின்னு வந்து இந்த விஷயத்தை அனுபவிக்கணுன்றதாக பிரார்த்தனை. சுவாமிகிட்ட மேற்கொண்டு இந்த மூணு நாள் நல்லா உபன்யாசத்தை சாதிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.
अस्मद्गुरुभ्यो नमः। हरिः ओम्। वषट्ते विष्णवास आकृणोमि तन्मे जुषस्व शिपिविष्टहव्यम्। वर्धन्तु त्वा सुष्टुतयो गिरो मे यूयं पात स्वस्तिभिः सदा नः। हरिः ओम्। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। उपवीतिनमूर्ध्वपुण्ड्रवन्तं त्रिजगत्पुण्यफलं त्रिदण्डहस्तं शरणागतसार्थवाहमीडे शिखया शेखरिणं पतिं यतीनां। तस्मै रामानुजार्याय नमः परमयोगिने। यश्रुतिस्मृतिसूत्राणाम् अन्तर्ज्वरमशीशमत् सम्यङ्न्यायकलापेन महता भारतेन च उपबृंहितवेदाय नमो व्यासाय विष्णवे। तत्तेन यश्चिदचिदीश्वर तत्स्वभावभोगापवर्गतदुपायगतिरुदारः सन्दर्शयन्निरमिमीतपुराणरत्नं तस्मै नमो मुनिवराय पराशराय. சுவாமி தேசிகனினுடைய எழுநூத்தி ஐம்பதாவது வருஷ திருநக்ஷத்திரம் பல பாகங்களில் தேசத்தில் விதேசங்களில் கூட நல்லா உத்கிருஷ்டமான முறைகளில் நல்லா பண்ணப்பட்டுருக்கு. ஒரு ஆச்சாரியன் இருந்தாரானால் அந்த ஆச்சாரியனுக்கு நாம் பண்ணக்கூடிய ஒரே கைங்கரியம் என்ன? அவர் எழுதி இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதுன்னா யாரோ ஏதோ அவருடைய திருமேனிக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணலாம். ஆனால் அந்த ஆச்சாரியனுடைய சாநித்தியத்துல இருக்கிற பாக்கியம் நமக்கு இல்லைன்னா அப்போ அவரை ஸ்மரிச்சுட்டு இருப்போம். ஆனா நமக்கு எல்லாத்துக்குமே உபகாரம் பண்ணி இருக்கிறவர் சுவாமி. எப்படி ஒரு ஆச்சாரியனிடத்துல நடந்து கொள்ள வேண்டும், எம்பெருமானிடத்துல என்னன்னு பிரார்த்திக்கணும், ஆச்சாரியனிடத்துல நாம என்ன கைங்கரியத்தை பண்ணா அவனுக்கு உகக்கும், அல்லது எந்த மாதிரி கைங்கரியங்களை பண்ணா நாம் நிறம் பெறுவோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு ஆச்சாரியன் நமக்கு என்ன பண்ணி கொடுக்குறான்? நாமும் இந்த சம்சாரத்துல பகுவிதமான கிளேசதாயகமான சம்சாரம். நம்ம பெரியவாள்லாம் ஜாக்கிரதையா இருங்கோன்னு சொல்றா. நாம என்ன நினைக்கிறோம், இதுவே சுகமா இருக்கே, இதை போய் துக்கம்னு சொல்றாளேன்னு நினைச்சுடுறோம். ஒரு ஆச்சாரியர் ஒருத்தர் இருந்தாரா, அந்த ஆச்சாரியர் தன்னுடைய சிஷ்யாளுக்கு பாடம் நடத்திட்டு இருந்தார், சொல்லிட்டு இருந்தாரா, அப்பா பசங்களா எனக்கு நன்னா தெரியறது, இதுக்கு அப்புறமா எனக்கு, அவர் ஆச்சாரியன் சொன்னாரா, இதுக்கு அப்புறமா நான் பன்றியாக போகக்கூடியதான ஒரு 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 ஜன்மா எனக்கு இருக்கு, ஆனா அதுக்கு மேல எனக்கு மோட்சம்தான். நீங்க நான் பன்றியா இருக்கிற பொழுது ஏத தேகாவசானே தானே, அந்த தேகத்தினுடைய முடிவுல மோட்சம். அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, நான் பன்றியாக போன உடனே அது எந்த சாக்கடையில இருக்கணும் எங்க இருக்கணும் ஆச்சாரியன் சொல்ற அந்த பசங்க சிஷ்யா இடத்துல, நீங்க என்ன ஏதாவது ஒரு கட்டையால ஒரு அடி அடிச்சீங்களான்னா நான் போயிடும், மோட்சம் கிடைச்சிடும் சீக்கிரமான்னு இன்னைக்கு சொன்னார். அதே மாதிரி அவருக்கு தேக வியோகம் ஆச்சுது. அவர் ஏதோ ஒரு ஒரு சந்துல ஒரு சாக்கடையில இருந்துட்டு இருந்தாராம். இந்த பசங்களெல்லாம் கையில கட்டையெல்லாம் எடுத்துட்டு ஆச்சாரியன் சொல்லியிருக்காரு அப்படின்னு போனாராம். அப்படி போன பொழுது பயந்துட்டு ஒரு ஓடினாராம். அப்ப அவர் ஆச்சாரியனாகவே அந்த பன்றி பழைய விஷயத்தை ஞாபகம் வந்து சொல்லித்தான், அப்பப்பா என்ன அடிக்காதீங்கோ அப்படின்னா, இல்ல இல்ல இங்கதான் சாட்சிது, அடுத்த ஜென்மா எனக்கு சீக்கிரம் முடிஞ்சிடுத்துன்னா மோட்சத்துக்கு போயிடலாங்கிறதுக்காக முன்னாடி சாட்சிதே தேவர் அப்படின்னு சொன்ன போது அப்ப சொன்னா, நான் அன்னைக்கு சொன்னேன், ஆனா இப்போ இந்த சாக்கடையில சுலபமா வேற யாரும் இல்லை, நான் ஒருத்தன் தான் இங்க ராஜாவா இருக்கேன், இங்கேயே சுகமா இருக்க மாதிரி எனக்கு தோணுறதுன்னு சொன்னாராம். அந்த மாதிரிதான் நமக்கு எல்லாருக்கும் என்ன தோன்றதுன்னா, ஜன்ம அப்படிங்கிறது பூர்வ க்ஷணம், முதல் முதல் க்ஷணம், மாத்ரு யோனிக்குள்ள போகக்கூடியதான க்ஷணத்திலிருந்து ஆரம்பிச்சு துக்கம். நமக்கு அந்த துக்கம் தெரியல. இப்போ அடியேன இந்த இடத்துல ஒரு ஒன்றரை மணி நேரம் உபன்யாசம் சொல்ற பர்யந்தம் கொஞ்சம் கூட அசைவே இல்லாமல் கையை வச்ச கையை இதே மாதிரியே வைத்துக்கொண்டு காலை கொஞ்சம் கூட அசைவிக்காமல் இந்த மனைக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இந்த பக்கம் முட்டி அதுல இடிக்காத மாதிரி வாய் இந்த இந்த ரெண்டு மைக்கையும் தாண்டி போகாத மாதிரி கழுத்தை இழுத்து அந்த பக்கம் ஆட்டாம பின்னாடி பார்க்காம மேல பார்க்காம அப்படி இல்லாம இப்படி இல்லாம அதே மாதிரி உட்கார்ந்துட்டு நான் சொல்லணும், நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட காரியமே ஆகாது, நடக்கவே நடக்காது. ஏதோ இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பேரும் நாளைக்கு வரமாட்டோம், இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு அவ்வளோ துக்ககரமா இருக்கும். யோசிச்சு பார்ப்போம். அது என்ன சுவாமி பெரிய சம்சாரம் அப்படின்னு சொன்னாலே என்ன துக்கம்னு சொல்றீங்களே, அப்படி என்ன துக்கம் எங்களுக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. காத்தால எழுந்துக்கிறோம், சுகமா இருக்கு, தடை பண்ணி போடுறதுக்கு யாரோ ஒருத்தி இருக்கா, எனக்குன்னு ஒரு மனைவின்னு ஒருத்தி இருக்கா, அவ பாரியா, ஏதோ நான் அவளோட சண்டை போடுவேன், அவ என்னோட சண்டை போடுவான், என்னமோ ஆனா நல்லா ருச்சியா தான் அவளும் சண்டை பண்ணி தான் போடுறா. நானும் என்னமோ ரிட்டையர் ஆயாச்சு, இப்ப நான் பாட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், காத்தால கா எட்டு மணிக்கெல்லாம் அப்புறம் கிளம்பி இந்த டிராபிக்கை தாண்டி போகணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பாட்டில் எழுந்துக்கிறேன், நான் பாட்டில் என்னோட காரியங்களை பண்றேன், மெதுவா பண்றேன், பெருமாளுக்கு ஆராதனை பண்றேன், என்னமோ பண்றேன், சாப்பிட்றேன், டிவி பார்க்குறேன், சுகமா கால் மேல காலை போட்டுட்டு உட்காந்துருக்கேன், அடியனுக்கு ஒரு குறையும் இல்லையே அப்படி நாம நினைக்கிறோம். இதுவே சுகமா இருக்கு. ரிட்டையர் ஆயாச்சுன்னா அதுக்கப்புறம் தனி சுகம் தான் சுவாமி அப்படின்றோம். ரிட்டையர் ஆன சில பேர் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு இது கூட வந்தது, அவர் பழைய ஞாபகத்தில் அவசர அவசரமா அவசர அவசரமா ஓடினாராம் ஆஃபீஸ்க்கு. அவர் கடைசி நேரத்துல தான் அவர் தெரிய வந்து தான் அவர் நாம் இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டோம், நேற்று வரைக்கும் ஓடிட்டு இருந்தது தன்னுடைய பழக்கம். அந்த மாதிரி நமக்கு என்ன இருக்கோ அதுக்குள்ள நாம சுகம் சுகம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி மாத்ரு யோனிக்குள்ள அந்த வயத்துக்குள்ள இத்துணூண்டான இடத்துக்குள்ள அந்த குழந்தை இருக்கு. அது பத்து மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்றது. அப்படி வளர்ற பொழுது அதுக்கு ஏத்த ஏழா அதுக்கு ஏத்த மாதிரி கையை கால அதை ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும், நீட்டிக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதான என்னென்ன விதமானதான கட்டங்கள் அப்படி மேல சேர்ல எழுதுறா சேர்ல எழு எவ்வளவு விதமானதான கஷ்டங்கள் உண்டு. அதுக்குள்ள அந்த குழந்தை கை கால நீட்ட முடியறதா? அதுல எவ்வளவு விதமானதான பிரச்சனைகள் இருக்கு. அதுல ஆரம்பிக்கிறதான சிரமம், அதுல ஆரம்பிக்கக்கூடியதான கஷ்டம். நமக்கு என்ன சுகம்னு நாம நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த கஷ்டம் இப்ப நமக்கு தெரியல. அந்த மாத்ருயோனிக்குள்ள இருக்கிற இடத்துக்குள்ள இருக்கிற பொழுது ஏற்பட்டதான கஷ்டம் நமக்கு தெரியல.
அதனால நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா அது ஒரு பெரிய கஷ்டமாவே நம்மளுக்கு தெரியும். நேற்றைக்கோ சின்ன வயசுல பால்யத்துல நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதான கஷ்டம் இப்ப தெரியல. அவ என்ன சொல்லிடுறான்னா, இப்ப அதுக்கு மேல கஷ்டம் வந்துடுறதுனால அந்த நாளே சுகம் மாதிரி நம்மளுக்கு தோணி போயிடுது சுவாமி. இல்லையா? ஒருத்தர் போய் சொன்னாரா, உனக்கு இந்த கஷ்டம் இன்னொரு ஆறு மாசம் தான் அப்படின்னாரா. அதுக்கப்புறம் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா கேட்டாராம். அதுக்கப்புறம் பழகி போயிடும் சுவாமி அப்படின்னாரு. கஷ்டம் பழகி போயிடும். இதை காட்டிலும் அதிகமானதான கஷ்டம்ங்கிறது. இப்படி ஆரம்பத்தில இருந்தே நமக்கு பிரதம க்ஷணா பர்யந்தம், பிரதம க்ஷண ஆரம்பத்தில இருந்தே அதுல ஆரம்பிச்சு கடைசி க்ஷண பர்யந்தம் இது துக்கதாயகமானதானது. அதனாலதான் இது வாஸ்தவத்துல இதுக்கு பவம்னு பெயர். பவம்னா சம்சாரம். அது என்னமோ தெரிஞ்சுதான் வச்சாளா தெரியாம வச்சாளான்னு தெரியல. சம்சாரத்துல சம்சாரம், நாம அதை போய் நன்னா சாரம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது வெறும் துக்ககரமானது. இதுல இருந்து மீளணுங்கிறதான புத்தியே ஒரு சில பேருக்கு தான் வரும். இதுல இருந்து மீளணுங்கிறதான அந்த புத்தி யாருக்கு வரும்னா அது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரும். யாருன்னா அவளெல்லாம் கிருதகிருத்தியாள்னா சுவாமி தேசிகன். கிருதகிருத்தியாகா அப்படின்னா யாருன்னா, கிருதகிருத்தியாகனா அனுஷ்டித கிரதுஷதன்வார் சுவாமி. கிருதகிருத்தியம்னா கிருத்தியம்னா செய்ய வேண்டியதுன்னு அர்த்தம், கிருத்தன்னா செய்தவன் அர்த்தம். கிருதகிருத்தியம்னா செய்ய வேண்டியதை செய்தவன். எத்தனையோ காரியங்களை பண்ணணும், என்ன பண்றோமோ பண்ணணுமோ அதை பண்ணாம இருந்தா எப்படி? அப்ப கிருதகிருத்தியன் யாருன்னா செய்ய வேண்டியதை செய்து முடித்தவனுக்கு கிருதகிருத்தியன்னு பேர். யார் அப்படி செய்ய வேண்டியதை செய்து முடித்தவன்? இதுக்கு அப்புறமா சாதாரணமாவே லோகத்துல நாம என்ன சொல்றோம், தமிழ் ஔவையார் பாசுரம் பாட்டு சொன்னதா சொல்லுவா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இது சம்ஸ்கிருதத்திலே முன்னாடி வந்திருக்கு புராணாதிகள்ல. நரத்வம் துர்லபம் லோகே வித்யா தத்ர சுதுர்லபா. நரத்வம் துர்லபம் லோகே, மனுஷனா பிறக்கிறது ஒன்றும் அவ்வளோ விதமானதான சுலபம் இல்லை. அடுத்த ஜென்மால பாத்துக்கிற சுவாமி அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படின்னு ஒருத்தர் நினைச்சுட்டாருன்னா அடுத்த ஜென்மா எப் அடுத்த ஜென்மா வரும். ஆனா மனுஷ ஜென்மாவா வரும்னு என்ன நிச்சயம்னா, நாம பண்ணக்கூடியதான அத்தனை விதமானதான தவறான காரியங்களுக்கும் நாம மேலேயா போகிறோம். நாம பண்ணியிருக்கிற கர்மாக்கள் எல்லாம் பார்த்தா இன்னும் நம்மளை கீழே தள்ளுற மாதிரி கர்மாக்கள் இல்லையா பண்றோம். அப்போ நரத்துவம் ஒரு மனுஷனாக, அதுலயும் கூன் குருடு செவிடு நீங்க பெற்றல் அரிது, எந்த விதமான குறையும் இல்லாம எம்பெருமான் நம்மளை படைத்தான் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தி நல்லபடியா இருக்கக்கூடியதான வேளையில இன்னும் உயர்ந்து போகிறதுக்கு நாம யோசிக்கணுமே.
அப்படி யோசிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு கால நேரங்கள் வந்ததுன்னா சரியான இடத்துல கொண்டு போய் விடுமா? சுவாமி தேசிகன் காண்பிக்கிறார், ஒரு ஆச்சாரியனிடத்துல சதாச்சாரியனிடத்துல போய் சேர்ந்துடுவோமா. அது சதாச்சாரியன் அவனிடத்துல எப்படி நாம சேருவோங்கிறதெல்லாம் நம்மளுக்கு அது தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சா நம்ம எங்கேயோ வசந்து போயிடுவோமே. வெறும் அந்தண்ட பக்கமா கீழே போயிட்டே இருந்தா என்னமோ மைக் வச்சிருக்கா, அதனால பெருசா சத்தம் கேட்கறது, என்னமோ கேட்கறது, என்னதான் நடக்கிறது, மாடியில போய் பார்க்கலாம், அவ ஏதாவது விநியோகம் கொடுப்பாளோ என்னோடு தான் நம்ம வந்திருப்போமா இருக்கும். ஆனா என்னமோ அது சத் வேலையா இருந்துட்டுனா சாத்விக புத்தி அந்த இடத்துல நமக்கு மனுஷாளுக்கு மூன்று குணம் இருக்கு, சத்துவம் ரஜஸ் தமஸ். இந்த சத்துவங்கிறது தலையெடுக்கிறது கஷ்டம். அப்படி க தலையெடுத்த வேலையில நம்மளுக்கு சிலதெல்லாம் அந்த இடத்துல அப்படி கையை வச்சுட்டு இப்படி சொன்னீங்களே அப்படின்னு நமக்கு அதுல இருந்து ஞாபகம் வரும். அவர் இப்படி சொன்னார், பச்சை கலர் சட்டை போட்டுட்டு இருந்தா அன்னைக்கு சொன்னார், அதெல்லாம் ஏன் அப்ப சத்துவம் இருக்கிற காரணத்தினால எல்லாம் ஞாபகம் இருக்கு, அதோட தொடர்புடைய எல்லாம் ஞாபகம் இருக்கு. அந்த வேளையில சத்துவம் இருந்ததுன்னா மாடி ஏறி வரோம், மாடி ஏறி வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்போமானால் அங்க சத்துவம் நின்றுதுன்னா சொல்லக்கூடியதான விஷயத்துல மனசு பிரவர்த்திக்கிறது. அது பாகவத்தாள் நாலு பேர் சேர்ற இடமா இருந்தா மத்பக்தா எத்திர காயந்தி தத்திர திஷ்டாமி நாரதான். பெருமாள் எங்க இருக்கார் அப்படின்னா பெருமாளே சொல்றாராம், தன்னுடைய அட்ரஸ் என்னன்னு பெருமாள் சொல்றார். நாம எல்லாரும் பெருமாள் எங்க இருக்கான், திரிதாமா அப்படின்னு பெருமாளுக்கு பெயர். மூன்று இடங்கள்ல இருக்கான். ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கான்னு தெரியும் சுவாமி, பார்க்கடல்ல இருக்கான்னு தெரியும் சுவாமி. நாங்கள் நித்தியம் ஆத்தியாத்மிகம் பண்ணும் பொழுது சூரியன்ல பார்க்கிறோம், சூரிய மண்டலத்துல இருக்கான் சுவாமி. அதனால பெருமாள் பிரசித்தமா எழுந்தருளி இருக்கக்கூடியதான இடம் ஸ்ரீவைகுண்டம், திருப்பாற்கடல், ஸ்ரீவ சூரிய மண்டலம்ங்கிறதான மூன்று லோகம் அப்படின்னா பெருமாள் சொல்றாராம் நாரதனை பார்த்து, நாஹம் வசாமி வைகுண்டே, அப்பா நான் வைகுண்டத்துல வசிக்கவில்லை. ந யோகி ஹிருதயே, அடுத்தவர் சொன்னார் யோகி ஹிருத்யான கம்யம் அப்படின்னு சொல்லியிருக்கு, பெரியவாள் சொல்லியிருக்கா, ரிஷிகள் சொல்லியிருக்கா. அதனால ரிஷிகளினுடையதான யோகிகளினுடையதான பக்தாளினுடைய ஹிருதயரங்க ஹிருதயரங்கத்துல இருக்கான் அப்படின்னா பெருமாள் சொன்னார், யோகிகளினுடைய ஹிருதயத்துல நான் இல்லை. நாஹம் வசாமி வைகுண்டே ந யோகி ஹிருதயே ரவௌ ந ரவௌ, சூரியனிடத்திலேயும் நான் இல்லைன்னு. என்ன சுவாமி, பெருமாள் எழு இருக்கக்கூடியதாக பிரசித்தமா சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாம் தான் இல்லைன்னு பெருமாளே மறுக்கிறானேன்னார். பின்ன எங்க இருக்கிறதா பெருமாள் காண்பிக்கிறான். மத்பக்தா யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரதா. ஹே நாரதா, நாலு பக்தாள் சேர்ந்து என்னுடையதான குணகீர்த்தனாதிகளை எல்லாம் பண்ணுவார்களானால் அந்த இடத்துல தாண்டா நான் இருக்கேன். அப்ப நாம் அப்படி கீழே பயின்றிருக்கிற பொழுது என்னமோ மைக்கினுடைய சப்தத்தினால வெளிவரைக்கும் கேட்க அதனால என்ன நடக்கிறது பார்க்கலாம்னு வந்து, அல்லது ஏதோ விநியோகம் கொடுப்பாளோன்னு வந்து, என்னவானா காரணம் இருக்கட்டும், வந்து பார்த்தால் இது நாலு பாகவதாள் கூடியிருக்கக்கூடியதான இடம், சாட்சாத் ஆச்சாரியாதிகளினுடையதான பிரதிபிம்பம் பெருமாளும் பிராட்டியுமாக எழுந்தருளி இருக்கக்கூடியதான இடம், ஆச்சாரியர் நன்னா பிரகாசமா எழுந்தருளி இருக்கக்கூடியதான இடம், பாகவதாள் கூடுகின்ற இடம், அந்த ஆச்சாரியனுடையதான நாமாவை கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடியதான ஒரு சபையாக விளங்கக்கூடியதான இடமான காரணத்தினால கொஞ்சம் போல ஏதோ பூர்வ ஜென்ம சுக்ருத விசேஷம், பூர்வ புண்ணியங்களினுடையதான பலன் இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு சேர்க்குமா. நாம என்னமோ நினைச்சுட்டு அதை பண்ணியிருப்போம், வெறும் அங்க மாடி ஏறி வந்து பார்த்திருப்போம். அதனுடைய பலன் அது எங்க இருக்கும்னா, இனிமே எப்ப நடந்தாலும் இந்த மாதிரி எது நடந்தாலும் சொல்லுங்க சுவாமின்னு நீங்க உங்களுடைய நம்பரையோ அட்ரஸையோ கொடுத்துட்டு போக, அவளும் இங்க அடிக்கடி பண்றதுனால உங்களுக்கு சொல்ல, இது அப்படி இப்படி இப்படி வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்களான்னா முன்னாடி நாம எப்படி இருந்தோம், இப்ப நாம எப்படி இருக்கோம், எல்லாருமே ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நாம எல்லாரும் எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது. இப்ப நமக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடியதான இந்த மாற்றங்கள் எப்படியெல்லாம் இருந்திருந்தோம் அதே மாதிரி இருந்திருந்தா இந்த மும்பையில அதுக்காக இடம் இல்லை, நம்ம பழைய மாதிரி இருக்கிறதுக்காக இடம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி நம்மளை மாத்தி வைத்திருக்கக்கூடியதுன்னு சொன்னால் அதுக்கு சுவாமி தேசிகன் ஒரு சதாச்சாரியனுடைய லாபம் கிடைக்கணும். அந்த சதாச்சாரியனுடைய லாபத்துக்கு ஆறு காரணங்களை சொன்னார். ஆறு காரணங்கள்ல சுவாமி தேசிகனே ஒரு காரணம் சொன்னார். அதாவது சுவாமி தேசிகனேன்னா இன்னதுதான் அறுதிட்டு சொல்ல முடியல. அதனால என்ன பண்ணார் அப்படின்னா, எதிர்ச்சா சுக்ருதம் ததா அப்படின்னு. எதிர்ச்சா சுக்ருதம்னா என்னமோ எதிர்ச்சையா ஏற்பட்டதான புண்ணியம், என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஆச்சாரியனிடத்திலே வந்து சேர்ந்தோம் அப்படிங்கிறது. அப்போ அந்த சதாச்சாரியன் அவனிடத்துல போய் சேர்ந்தா இந்த சம்சாரம் துக்ககரங்கிறதான எண்ணம் வரும். அந்த எண்ணம் வரும். அதுக்கு அந்த மாதிரி நம்ம அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி அப்ப அதுல இருந்து மீளறது எப்படிங்கிறதான எண்ணம். அதனால ஆச்சாரியனிடத்துல சேர்ந்த பிறகு ஆச்சாரியனிடத்திலேயே கூட இருக்கோம். அவருடனே மந்திரங்களை சொல்றார். மந்திரங்களை விரும்ப சொல்லுங்கன்றார் முதல்ல. அப்புறமா மந்திரத்தினுடைய அர்த்தங்களை சொல்றார். மந்திரங்களினுடையதான அர்த்தத்தை கொண்டு அந்த மந்திரங்களை நாம் அனுசந்தானம் பண்ணக்கூடியதான வேளையில நமக்கு அந்த அர்த்தங்கள் எல்லாம் தெரிஞ்சு பண்ற காரணத்தினால அது ரொம்ப சுலபமா பத்து காயத்ரி பண்ணா அது நூறு காயத்ரி சமமாகிறது. அனந்தம் விஷ்ணு சந்நிதௌவா பெரியவாள்லாம். ஒரு சந்தியாவந்தனம் பண்றோம், நாம பண்ற சந்தியாவந்தனம் ஏடாகுடமான சந்தியாவந்தனம், அதுல நம்மளால பண்ண முடிஞ்சது ஒரு பத்து காயத்ரி, அதுக்கு மேல அவகாசம் இல்லை, வேகமா ஆபீஸுக்கு போகணும் காலேஜுக்கு போகணும் அப்படின்னு இருக்கு. அந்த பத்து காயத்ரியை பெருமாள் சன்னதியில பண்ணா விஷ்ணு சந்நிதியில பண்ணா அது அனந்தமாய் நிறைய பண்ணப்பட்டதான கணக்காக ஆகும். ஒரு சில நாள்கள்ல பண்ணா ஒரு இப்போ இதுல எல்லாம் கிரகண காலாதிகள் எல்லாம் பண்ணப்படக்கூடியதான அந்த ஜபங்கள் எல்லாம் நன்னா பலிக்கும்னு இப்படி அர்த்தத்தோட அனுசந்தானம். ஆச்சாரியனை எங்கேயோ வந்தோம், அதனால ஏதோ விஷயத்தை சத்துவ மனசுல நின்றுது, ஆச்சாரிய லாபம் கிடைச்சது, மந்திரம் பெற்றோம், மந்திரத்தினுடைய அர்த்தத்தை பெற்றோம். அதனுடைய அர்த்தத்தையும் பெற்ற பிறகு நமக்கு தோணுது இப்படியே உட்கார்ந்து இருக்கோமே, இந்த ஆச்சாரியனின் மூலமாகவே நாம ஏதாவது சமாசிரயம் பண்ணிக்கலாம்னு ஸ்ரீ வைஷ்ணவனாக மாறுகிறோம். அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்தே நாம பிரபத்தியை பண்ணிக்கலாம்ங்கிறதான ஒரு நல்ல புத்தி அவனுடைய அனுகிரகத்தினால ஏற்படும். பிரபத்தியை பண்ணிண்டா நாளைக்கு ஸ்ரீவைகுண்டம் என்னைக்கா இருந்தாலும் போக போறோம், அது நிச்சயம், எல்லாருக்கும் அது நிச்சயம். ஆனா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக போகின்ற பொழுது அவன் பிரபத்திய பண்ணிட்டு பிரபன்னனாக போற பொழுது ஸ்ரீவைகுண்டத்துல அவனுக்குன்னு ஒரு இடம் காத்துட்டு இருக்கு. இப்போ அவனுக்கு மோட்சம் அப்படிங்கிறது கிடைச்ச காரணத்தினால அடுத்த ஜென்மாங்கிறது இல்லை. இப்ப யாரெல்லாம் இங்க இருக்கிறவா பிரபத்திய பண்ணிட்டோம், பிரபத்தி பண்ணிக்கிறது ஒன்றும் பெரிய கடினமானதான காரியம் இல்லை. அது பண்ணிட்டா உடனே நாளைக்கு போயிட போறோங்கிறதான எண்ணமும் இல்லை. பாதி பேருக்கு அந்த மாதிரியான ஒரு தப்பான எண்ணம். அப்படி ஒரு தப்பா. இப்போ அடையேன் மும்பைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு மூணு மாசம் முன்னாடியே கேட்டு ரிசர்வ் பண்ணி வச்சுட்டதே தவிர என்னைக்கு ரிசர்வ் பண்ணாரோ அன்னைக்கே ராத்திரி கிளம்பி வந்தோம், அடுத்த நாள் காத்தால கிளம்பி வந்தோமோ. அந்த மாதிரி பிரபத்திங்கிறது ஸ்ரீவைகுண்டத்துக்கு ரிசர்வேஷன். அது நம்மால பண்ணிக்க முடியாது, ஆச்சாரியனின் மூலமா பண்ணிக்கிறது. போற வேளையில நிம்மதியா போகலாம். அது நமக்கு இப்ப தெரியாது. அந்த அந்த வேளையில எல்லாமே அவளுக்கு அந்தந்த வேளையில வரும்பொழுதுதான் தெரியும். நாம அம்மாவெல்லாம் எவ்வளவு படுத்தி இருக்கோம், ஆனால் இன்னைக்கு நாம அம்மாவா ஆகும் பொழுதுதான் ஆமா நாம எவ்வளவு படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணும். எல்லாருக்கும் அந்தந்த வயசு வரும்பொழுதுதான் அந்தந்த விஷயங்கள் தெரியும். அந்த மாதிரி பிரபத்திய பண்ணிண்டவாளுக்கு மூர்த்தன்ய நாடி, இந்த பக்கம் பிரம்ம நாடி வழியா பெருமாள் அவனுக்கு மோட்சத்தை கொடுக்கறதுக்காக அவனுடைய பிராணனை எடுத்துட்டு போறானாம். சுவாமி தேசிகன் உபகார சங்கிரகம்ங்கிறதான கிரந்தத்துல இதெல்லாம் காண்பிச்சிருக்கார். பெருமாள் பண்ணக்கூடிய உபகாரங்கள் என்ன, அப்படி அவனுக்கு அழைச்சிட்டு போய் அவனை சூரிய மண்டலத்தின் வழியாக போய் அவனுக்கு திரும்பி வாராததான முறையிலே அவனுக்கு மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போறார். அது ஒரு தனி பிரகாரம், அது ஒரு தனி விஷயம். அது சொல்றதுன்னாங்க. இது நமக்கு நோக்கம் அது இல்லை. அப்படி எம்பெருமான் பண்றான் உபகாரம். அந்த போற வேளையில எந்த விதமான வலியும் தெரியாம பிராணனை கடைவாராம் பெருமாள். அப்படி கடையிற பொழுது மகா நாம சொல்றோமே உயிர் போற வலி அப்படின்னு, நம்ம உயிர் போற வலியை நாம தெரிஞ்சுட்ட மாதிரி யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த வலியை தெரியாம பெருமாள் தன்னுடைய மடியில போட்டுட்டு பண்றானாம். அந்த வலி தெரியாமல் போகிறதுக்கு பிரம்ம கபாலம், இந்த பிரம்ம ரந்திரத்தின் வழியா பிராணனை போக்கி அவனை அந்த அந்த சூக்ஷ்ம சரீரத்தோட அவனை அழைச்சிட்டு போய் விரஜா நதியில அவனை தீர்த்தமாட்டி அவனுக்கு அந்த திவ்ய தேகத்தை கொடுத்து அத்தனை விதமானதான அப்சர ஸ்திரீகள் ஐநூறு பேர் சதம் மாலா ஹஸ்தாஹா அப்படின்னு நம்ம பெரிய சுவாமி ஒருத்தர் வரார் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அத்தனை பேரும் அந்த இடத்துல விரஜா நதியில அவனுக்கு திவ்ய தேகம் கிடைக்குமா. அந்த இடத்துல பெண்கள் எல்லாம் வந்து நூறு பேர் மாலையை இவனுக்கு சாத்திரத்துக்கு காத்துட்டு இருக்காள், நூறு பேர் அவனுக்கு தீபம் தூபங்கள் எல்லாம் எடுத்து இவனை கௌரவிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காள். பெரிய சுவாமியா கம்பீரமா ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அங்க அப்படி அவன் நாம எல்லாரும் போக போறோம், யாரெல்லாம் பிரபத்தியா இருக்கோ அப்படி அவன் போவான். அப்படி போற பொழுது தம்தாம் எல்லை வரை அந்த இடத்துல சூரிய மண்டலத்துல இருந்து அவங்க மின்னல்ங்கிறதான ஒரு அதிதேவதை, இந்த மாதிரி அபிமானி தேவதைகள் அவாவா தங்கள் தங்களினுடையதான எல்லை வரைக்கும் இவனோட கூட வந்து ஒரு பெரிய ஒருத்தர் வந்தாருன்னா கீழே இருக்கிறவர் வந்து இப்படி ஏழா இப்படி ஏழான்னு சொல்லுவா பாருங்க. அந்த மாதிரி இவனுக்கு வழியை காண்பிச்சுட்டு அடுத்தவர் கையில ஒப்படைப்பாராம், அவர் அவருடையதான எல்லை வரைக்கும் போவாராம். இந்த மாதிரி பதினாறு தேவதைகள் வழி காண்பிக்க பெரிய ஒரு நகர பிரவேசம். அந்த நகர பிரவேசத்துல பெரியவர் ஒருத்தர் வரும்பொழுது எவ்வளவு விதமானதான வாத்தியங்கள் என்ன, எவ்வளவு விதமானதான சந்தோஷகரமானதான நிகழ்வுகள் இந்த மாதிரி நடந்து திருமாமணி மண்டபத்துக்குள்ள போறானா. அப்படி போற பொழுது அங்க இருக்கக்கூடியதான நித்திய முக்தாத்மாக்கள் எல்லாம், அங்க இருக்கக்கூடிய முக்தர்கள், அங்கே இருக்கக்கூடிய நித்தியர்கள் எல்லாம் இவன் வருவானா, அவரை பார்த்துட்டு இருப்பாளாம். ஆஹா, இப்படிப்பட்டவன் பூமி லோகத்துல சம்சாரத்துல இருந்து இந்த காலத்துல ஒருத்தன் வந்திருக்கானே அப்படின்னு அவனை கொண்டாடுவாளா. நம்மளுடைய ஆச்சாரியர் நமக்கு யார் பிரபத்திய பண்ணி வச்சாலோ நாம பண்ணியதான காரியம் இன்னைக்கு பலிச்சது. என்னைக்கோ ஒரு நாள் இவனுக்கு மோட்சம் அடைந்து இவன் ஆஹ் மரணத்துக்கு அப்புறமா மோட்சம் அடையணும், ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் பண்ணணுங்கிறதுக்காக நாம பண்ணோமே, அது இவனுக்கு கை கூடணுங்கிறதாக நினைச்சிட்டு பண்ணார். இப்போ அந்த ஆச்சாரியனாக நாம அன்னைக்கு பண்ணோமே அந்த கிருத்தியம் சபலமாச்சுது, அது நித்தியமாக பலனை கொடுக்கக்கூடியதாச்சுது அப்படின்னு அவர் சந்தோஷப்படுவாரா. இவன் நேத்திக்கு இப்பொழுதுதான் மரணம் அடைஞ்சு அங்க ஸ்ரீவைகுண்டத்துக்கு போறான். அங்கேயே இருந்திருக்கக்கூடிய நித்தியர்கள் முக்தர்கள் எல்லாமா சேர்ந்து இவனை கைகூப்புவானா. நித்யாபிவாஞ்சித பரஸ்பர நீச்ச பாவைஹி, அவ இவனுக்கு கை கூப்புவாளாம். பெரிய பெரிய அங்க போய் அந்த இடத்துல நாம சுவாமி தேசிகனை கடந்து பாஷ்யக்காரரை கடந்து கூரத்தாழ்வான் முதலியவர்களை எல்லாம் கடந்து பாஷ்யக்காரரை சேவிச்சு இவ எல்லாரையும் கடந்து நாம அவளெல்லாம் அங்க போய் சேவிக்க போறோம். அந்த இடத்துல பெருமாளினுடையதான அந்த திருவணையில பெருமாள் படுத்துட்டு இருப்பான். கருமணியை கோவளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே அப்படின்னு குலசேகராழ்வார் ரங்கநாதன் பெருமாளை பாடுறார். அந்த மாதிரி அந்த அரவு அணை அந்த அந்த பாம்பு மாலை பெருமாள் சாய் சயனிச்சுட்டு இருக்கார். அந்த பெருமாள் ஆத்துல ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தை இப்பதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது படுக்கையை யாரும் மிதிக்க கூடாதுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. ஆனா அம்மா படுக்கையை போட்டு வச்சிருக்கா, படுக்கையில தலகாணி இருக்கு. அந்த படுக்கையில இவ படுத்துட்டு இருக்கிறதே ஒரு குழந்தை, அவளுடைய குழந்தை அப்படி தத்தி தத்தி ஒன்றரை வயசு ரெண்டு வயசு அந்த பிஞ்சு பாதங்களோட அப்படி நடந்து வந்ததுன்னா, ஆஹ் படுக்கையை மிதிக்க கூடாது, இப்படி வராத அப்படின்னு வாடா. இல்ல அதை கையை பிடிச்சு அது கீழே விழுந்துற போறதே படுக்கை தடுக்கி அப்படின்னு அதை பிடிச்சு விடுவாடா. அந்த மாதிரி அந்த படுக்கை மேல அந்த குழந்தை தத்தி தத்தி நடந்து வரும் பொழுது அந்த அம்மாவுக்கு எவ்வளவு விதமானதான ஆனந்தம் இருக்குமோ, அந்த மாதிரி எம்பெருமானுக்கு எல்லா கைங்கரியங்களையும் பண்றதனாலேயே சேஷன் அப்படின்னு பெயர் வாங்கி இருக்கக்கூடியதான அந்த ஆதிசேஷன் அந்த படுக்கையில பெருமாள் இந்த ஜீவாத்மாவை அப்படி காலை அவன் கையை பிடிச்சு அந்த படுக்கை மேல அப்படி காலை ஆதிசேஷன் பேர்ல காலை வச்சுட்டு தன்னுடையதான ஹிருதயத்துல அந்த ஜீவாத்மாவை சேர்த்துக்க போற நாள் நமக்கு ஒரு நாள் ஏற்பட போகுது. இது எதனால ஏற்பட போறதுன்னா அந்த ஆச்சாரியனுடைய அனுகிரகம் ஏற்பட்டு அந்த ஆச்சாரியன் நமக்கு பிரபத்தியை பண்ணி வச்சார். அதனாலதான் பெரியவாள்லாம் அது எவ்வளவு சுகமா இருக்கும் தெரியுமா? அந்த சுகம் இல்லாம இங்க கஷ்டப்பட்டு இருக்கோமேன்னு கூவிக்கொள்ளும் காலம் குறுகாதோ. இங்க உட்கார்ந்து கஷ்டப்பட்டு இருக்கோமே, அங்க போனா நித்தியமானதான கைங்கரியம் பண்ணலாமே, எந்த விதமான குறவும் இல்லாமல் இருக்குமே, அதுக்கு நாம இந்த தேக தேகத்தை சரீரத்தை விடணுமே, அந்த நாள் என்னைக்கோ அப்படின்னு ஹே எம்பெருமானே என்னை கூவிக்கொள்ளும் காலம் குறுகாதோ. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருபது வருஷம் அப்படின்னு நீ சொல்ற காலத்தை கொஞ்சம் குறைக்க மாட்டியா? இருபது வருஷம் வேண்டாமே, ஒரு பத்து வருஷம் வேண்டாமே, இன்னும் கொஞ்சம் அப்படின்னு உடனே நாம போய் அந்த ஸ்ரீவைகுண்டத்துல எம்பெருமான் அனுபவிக்கக்கூடியதான பிரகாரத்துல இருக்கக்கூடிய ருச்சியை தெரிந்து கொண்டதான ஆழ்வார்கள் எல்லாம் கூவிக்கொள்ளும் காலம் குறுகாதோ. ஏன்னா